ட்ரெயின் வந்து நம்ம சேஃபஸ்ட் மோடுன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுல கூட 50 பேர் இறந்துடுறாங்க. இவ்வளோ ரிஸ்க் இருக்கிற நம்ம உங்களுக்கு ப்ராபபிலிட்டி இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம கவலைப்பட்டோமா நம்ம வாழவே முடியாது.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த விமான பயணங்கள் அப்படின்றது பாதுகாப்பானதான். ஆக்சுவலா அகமதாபாத் போகும்போது அந்த டேக் ஆஃப் சமயத்துல உண்மையாலுமே ஒரு பயம் இருந்தது.
இப்ப இந்த விமான விபத்து நடந்ததுனால ஒவ்வொரு வீட்லயும் அவர்களுக்கு நடந்ததா அவங்க வந்து கற்பனை பண்ணிட்டு அதுக்குள்ளேயே போயிட்டாங்க. அதனாலதான் ஆர்வமும் அதிகம், அதனாலதான் நிறைய ஸ்பெகுலேஷன் வந்தது. இதை விட ஒரு சேஃபஸ்ட் மோடு எதுவுமே இல்லை. நடக்கிறத விட சேஃப் ட்ரெயின் வந்து நம்ம சேஃபஸ்ட் மோடுன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம். அதுல கூட 50 பேர் இறந்துடுறாங்க. நம்ம இடிக்கு என்னைக்காவது பயந்துருக்கோமா? இடியை நம்ம பெருசா கூட நினைக்கிறது இல்லை. அது பாட்டுக்கு இடிச்சிட்டு இருக்கோம், நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம், நம்ம தலையில விழாது. இந்த பைக் வந்து அவ்வளவு 1500 மடங்கு ரிஸ்கியர் தன் பிளேன். யாராவது பைக் எடுக்கும்போது ஐயோ நம்ம உயிரோட வருவோமான்னு பயந்துட்டு எடுக்கிறது. அப்ப காரும் ரிஸ்க், பஸ்ஸும் ரிஸ்க். இவ்வளோ ரிஸ்க் இருக்கிற நம்ம இந்த பிளேன்ல வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்ம வந்து சந்தேகப்படுறோம்.
நான் தான் பைக் ஓட்டுவேன் அப்படிங்கும்போது கடைசியில எப்படியாவது நான் என்னை தற்காத்துக்கலான்ற ஒரு இனிஷியேட் பண்ணுவேன். பட் விமானத்துல நான் ஏறி உட்கார்ந்துட்டேன் அப்படின்னா அங்க முடிஞ்சது. ஏன்னா எல்லா கண்ட்ரோலும் நம்ம அவங்க கிட்ட கொடுத்துட்றோம். இதுதான் அந்த அச்சத்துக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு.
உங்க எதிரில் ஒரு லாரி வந்துட்டு இருக்கு. அந்த லாரி உங்க கிட்ட வரும்போது அந்த டிரைவர் வந்து தூங்கிட்டு அந்த நேரா வந்து உங்களை அடிச்சிருது. என்ன கண்ட்ரோல் இருக்கு?
ஒரு கண்ட்ரோல் இல்லை சார்.
அதேதான் கார் ஓட்டுறவங்களும் பைக் ஓட்டுறவங்களும் இந்த விமான பைலட் அளவுக்கு ப்ரொஃபஷனல் கிடையாது. டு பிகின் வித் நேத்து கத்துக்கிட்டு இன்னைக்கு ரோட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஒரு வாரத்துல நான் ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரேன். 15 சம்பவம் நடக்கும் குறைஞ்சது. ஏனால் எண்ட் ஆஃப் the டே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், it's a machine. எவ்வளவு பேக்கப் வச்சு எவ்வளவு பண்ணாலும் சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன டெக்னிக்கல் கிளிச் வரத்தான் செய்யும். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எந்த விதத்திலையும் Flight Safety பாதிக்காது. இப்போ வந்து இவங்கெல்லாம் பேசுறாங்க, உண்மை வெளியே வராது, மறைக்கப்படும், அப்படி சாத்தியம் கிடையாது. இந்த இன்வெஸ்டிகேஷன் நம்ம தான் பண்றோம். AAIBன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் இந்திய டீம் தான் பண்ணுது. ஆனால் அதுக்கு பின்னால பார்த்துட்டு இருக்கிறது, ஓவர்சீ பண்றது யார் அப்படின்னா அமெரிக்காவுடைய அதே மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம். அப்புறம் வந்து FAA பாக்குது, யூகேல AAIB அவங்க பாக்குறாங்க, போயிங் கம்பெனி பாக்குது. அந்த ரிப்போர்ட் வந்ததுன்னா 99.99% அது உண்மைதான் இருக்கும். அதனால நீங்க அதெல்லாம் சந்தேகப்பட வேணாம். ஏன்னா இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த விபத்தை இதை தடுக்க முடியும்.
இல்ல சார், அந்த பிளேன் வந்து அவ்வளோ நீளமா இருக்கு அப்படிங்கும்போது, இவ்வளோ நீளம் ஒரு 3 பார்ட் சேர்ந்து தான் அந்த உருளையை உருவாக்கியிருக்காங்கங்கும்போது, அந்த மேகக்கூட்டத்துல மோதி அது 2ஆ உடைஞ்சிருமோன்ற அளவுக்கெல்லாம் ஒரு சிந்தனை வருது.
இது வந்து ஒரு 100 வருஷம் டெவலப்மெண்ட்டுங்க. அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி தான் இப்போ வந்து பியூரஸ்ட் ஃபார்ம்ல போயிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராபபிலிட்டி இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம கவலைப்பட்டோமா நம்ம வாழவே முடியாது. அதே மாதிரி இன்னொன்னு நம்பலாம், ஒரு தடவை நடந்துருச்சுன்னா திருப்பி நடக்கவே நடக்காது. அதுதான் ஏவியேஷனுடைய இண்டஸ்ட்ரியுடைய ஸ்பெஷாலிட்டி. இனிமேல் வந்து பிளைட்ல போனீங்கன்னா தயவு செய்து இந்த எண்ணத்தை தூக்கி போடுங்க.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு அசோகன் சார் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சரவணகுமார்.
சார், இந்த அகமதாபாத் விமான விபத்தை தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் கடந்து சார், அடிப்படையில் ஒரு விஷயம் மேலோங்கி இருக்கின்றது தான் பார்வையா இருக்கு. குறிப்பாக இந்த விமான பயணங்கள் அப்படின்றது பாதுகாப்பானதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா விமானத்துல பயணிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு அப்படின்ற அந்த உணர்வு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அதுல உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு? அச்சப்பட அவசியம் உண்டா? எப்படி பாக்குறீங்க சார்?
நல்ல கேள்வி சரவணகுமார். இப்ப நீங்களே கூட சொன்னீங்க அகமதாபாத் போகும்போது பயந்துட்டே போனேன்னு சொல்லிட்டு. சோ இது முக்கியமா நம்ம இந்த விமான விபத்தை பத்தி எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க.
எஸ்.
இதுக்கு பேசுறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாமே அனுமானம் தான், அதை பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. இது வந்து நீட் ஆஃப் the அவர்னு சொல்லுவாங்க. இது தேவை. இப்போ என்னன்னா, நார்மலா ஒரு விமான பயணத்துல 5 பேர் டிராவல் பண்றாங்கன்னா, நான் சொல்றது எப்பயாவது டிராவல் பண்றவங்கள ஃப்ரீக்வெண்ட் டிராவலர் கூட, அவங்களுக்கு கூட 5 பேர்ல ஒருத்தர் வந்து பயந்துட்டே தான் போறாங்க. நார்மலாவே ஒரு ஆங்ஸைட்டி, போய் இறங்குற முடிய நம்ம சேஃபா, ஏன்னா உள்ள போய் அடிச்சுட்டாங்க, நமக்கு எந்த கண்ட்ரோலும் இல்லை, ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான். ஏன்னா இந்த விமான விபத்தை பொறுத்த முடிய என்ன கண்ணோட்டம்னா அதான் உண்மையும் கூட. இது மாதிரி ஒரு மேஜர் ஆக்சிடென்ட்ல எல்லாமே இறந்துடுறாங்க எல்லாம். அதனால போனா ஏதாவது ஆச்சுன்னா நம்ம எல்லாமே இறந்துருவோம். இப்ப கார் ஆக்சிடென்ட்டோ ஒரு பைக் ஆக்சிடென்ட்டோ ஒருத்தர் சாகலாம், ஒருத்தர் பிழைக்கலாம், கார்ல ஒருத்தர் சாகலாம், மத்தவங்க பிழைக்கலாம், இல்ல எல்லாருமே பிழைச்சிக்கலாம் ஆக்சிடென்ட்னா. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு. விமானத்துல இல்லையே அப்படிங்கிற ஒரு பயம் முக்கியம். இன்னொன்னு வந்து அந்த டர்புலன்ஸ் எல்லாம் ஆடும்போது அவங்களுக்கு ஏதாவது உடஞ்சிருமா, விங்ஸ் எல்லாம் ஆடுதேங்கிற பயம், இது மாதிரி இருக்கு. நேச்சுரலாவே ஒரு சில பேருக்கு ஆங்ஸைட்டி இருக்கு. ஆனா இந்த போபியான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்க விமானத்துல ஏறவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில பயணமே பண்ணதுல நான் அமெரிக்காலேயே பல பேரை பார்த்திருக்கேன்.
ஓகே.
அவங்க வந்து இந்த ஏர்போர்ட் அவங்களுக்கு வந்து அது அவங்களால ஏத்துக்கவே முடியல.
ஓ!
நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நம்ம எந்த சப்போர்ட் இல்லாத ஒரு பிளேன் போயிட்டு இருக்குங்கிறது அது வந்து அவங்களுக்கு அவங்களெல்லாம் வந்து சைக்காலஜிஸ்ட் எல்லாம் பேசி பார்த்தா கூட முடியல. அது மாதிரி ஒரு கேட்டகரி வெரி ஃபியூ. எனிவே நம்ம அதுக்குள்ள போவேணாம். இப்போ இந்த விமான விபத்து நடந்ததுனால இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு வீட்லயும் அவர்களுக்கு நடந்ததா அவங்க வந்து கற்பனை பண்ணிட்டு அதுக்குள்ளேயே போயிட்டாங்க. அதனாலதான் அந்த ஆர்வமும் அதிகம், அதனாலதான் நிறைய ஸ்பெகுலேஷன் வந்தது. இப்ப அதுக்குள்ள போக வேண்டாம். அதனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப எல்லாருக்கும் அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா விமானத்துல போலாமா வேணாமாங்கிற ஒரு டயலமா வருது. அது வந்து நான் ஸ்டாட்டிஸ்டிக்லா சொல்றேன், எல்லாருமே சொல்றாங்க, உலகத்துல வந்து நிறைய பேர் சொல்றாங்க, இதை விட ஒரு சேஃபஸ்ட் மோடு எதுவுமே இல்லை, நடக்கிறத விட சேஃப். அதுக்கு ஒரு உதாரணம் நான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா ஒரு சொன்னா அது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
Okay.
இன்னும் கொஞ்சம் டெப்தா கூட போறேன்.
Yes.
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா Globally ஒரு வருஷத்துல விபத்து அப்படின்னா நடந்து போறது, சைக்கிள்ல போறது, பைக்ல மோட்டார் பைக்ல போறது, கார்ல போறது, ஓகேங்களா?
Okay.
பஸ் ட்ரெயினும் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு இந்த மாதிரி விஷயம். அதை விட இந்த பசங்கெல்லாம் சின்ன சைக்கிள், ஒரு பொம்மை சைக்கிள் ஓட்டுறாங்க, அந்த இ ஸ்கூட்டர் ஓட்டுறாங்க, அந்த ஸ்கேட்டிங் போர்டு ஓட்டுறாங்க, இதையும் கூட இன்க்ளூட் பண்ணியாச்சு. பண்ணனா ஒரு வருஷத்துல வந்து 12 லட்சம் இறப்பு உலக அளவுல ஒரு வருஷத்துக்கு. 12 லட்சங்கிறது மாசம் 1 லட்சம் இறக்குறாங்க. என்னன்னு சொல்றேன், நீங்க நடந்து போறவங்களுக்கு 2.75 லட்சம் இறந்துடுறாங்க விபத்துல, ரோடு ஆக்சிடென்ட்.
Okay.
அதே மாதிரி மோட்டார் சைக்கிள்ல போறவங்க 2.5 லட்சம் இறந்துடுறாங்க. சைக்கிள்ல போறவங்க, பைசைக்கிள், நம்ம பெடல் சைக்கிள் இருக்கு பாத்தீங்களா, அதுல 71,000 பேர் இறக்குறாங்க. இந்த பசங்க சொன்னனே அந்த இ பைக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல, அதுல 31,000 பேர் இறக்குறாங்க. கார்ல வந்து 3,60,000 பேர் இறக்குறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3,000 பேருக்கு போல எவ்ரி டே எவ்ரி மினிட் நீங்க கன்வெர்ட் பண்ணி பாத்துக்கோங்க, எவ்ரி செகண்ட் செத்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இது எல்லாமே அதிகாரப்பூர்வமா இருக்கிற தகவல், ஓகேங்களா? இப்போ வந்து நிறைய பேர் கேட்கலாம், இப்போ வந்து கார்ல நம்ம நேரம் போறோம் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இந்த பிளேன்ல கொஞ்ச நேரம் தான் போறோம் அப்படிங்கிறது ஒர்க் பண்ணுமா?
Okay.
ஏன்னா ஆப்பிள் டு ஆரஞ்சு கம்பேர் பண்ணக்கூடாது அப்படிலாம் இருக்குது. அதுக்கும் கூட சொல்றேன், இப்போ வந்து ஒரு 25 கோடி மணி நேரம் பயணம்னு வச்சுக்கோங்க. 25 கோடி மணி நேரம் பயணம் பண்ணுனா பிளேன்ல இருந்து எல்லாத்துலயும் பண்ணா 25 கோடி மணி நேரங்கிறது எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம்னு பாத்துக்கோங்க. அதுல பிளேன்ல போனீங்கன்னா ஒரு டெத்து. ட்ரெயின் வந்து நம்ம சேஃபஸ்ட் மோடுன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம், அதுல கூட 50 பேர் இறந்துடுறாங்க. ஆட்டோமொபைல் கார்ல வந்து அந்த அவ்வளோ டைம் டிராவல் பண்ணனா 1200 பேர் இருக்கிறாங்க. மோட்டார் சைக்கிள் எவ்வளவு டேஞ்சரஸ் நான் சொல்றேன், 12,500 பேர் இந்த 25 கோடி மைல் டிராவல் பண்ணும்போது 12,500 பேர் இறந்துடுறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு வருஷத்துல கடந்த 10 வருஷமா போயிங் அந்த ஏர்பஸ் ரெண்டு முக்கியமா இதுதான் டியோபோலி மோஸ்ட்லி இவங்க தான் பறக்குறாங்க. இவங்களுடைய ஃபேட்டல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கே 150 பேர் தான்.
ஆவரேஜ். ஒரு சில வருஷத்துல கம்ப்ளீட்டா யாருமே இறக்குறது இல்ல. இப்போ வந்து 2004லயே என்னமோ நான் கூட 5 பில்லியன் நினைச்சிட்டு இருந்தேன். 5 பில்லியன்ங்கிறது 500 கோடி. ஆனா உலக பாப்புலேஷன் 820, ஐ மீன் 8.2 பில்லியன், அதாவது 820 கோடி. ஆனா 840 கோடி டிராவல் பண்ண அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் வந்து 4 ட்ரிப் 5 ட்ரிப் எல்லாம் பண்ணும்போது அந்த டிராவல் தான். It's not 840 கோடி பேர் கிடையாது, அந்த 840 அத்தனை பேர் அப்படிங்கிறது கணக்கு வந்துடும். இப்போ ஒருத்தர் வந்து நீங்களே ஒரு 10 தடவை டிராவல் பண்றீங்க அப்படிங்கும்போது 10 ஆயிடும். அந்த மாதிரி கணக்கு போட்டா 880 கோடி, 840 கோடியில இருந்து 880 கோடி முடிய இந்த விமானத்துல பயணம் பண்ணி வெறும் ஆவரேஜ் 145. அதுக்கு ஒவ்வொரு உயிரும் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல வரல. விபத்துங்கிறது இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை விட நம்ம இடி தாங்கி இடி வந்து நம்ம தழையில விழுந்து இறந்துருவோம்னு சொல்றாங்க, சான்ஸ் இருக்குன்னு. ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ராபபிலிட்டி அதையும் நான் சொல்றேன். ஒரு வருஷத்துக்கு குறைந்தது இப்ப நடக்கிற இடியில 6000 பேர் இறக்குறாங்க. அதிகபட்சம் சம்டைம் மோசமான சீசன்ல 25,000 பேர் இறக்குறாங்க. நீங்க கணக்கு போட்டு பாருங்க, நம்ம இடிக்கு என்னைக்காவது பயந்துருக்கோமா? ஏன்னா நமக்கு நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. இடியை நம்ம பெருசா கூட நினைக்கிறது இல்ல, அது பாட்டுக்கு அடிச்சிட்டு இருக்கோம், நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம், நம்ம தலையில விழாது. சோ அதுக்கே நம்ம பயப்படல. இவ்வளவு இந்த பைக் வந்து அவ்வளவு 1500 மடங்கு ரிஸ்கியர் தன் பிளேன். யாராவது பைக் எடுக்கும்போது ஐயோ நம்ம உயிரோட வருவோமான்னு பயந்துட்டு எடுக்கிறது இல்ல, நடுங்கிட்டு எடுக்கிறது இல்ல. அது ஒரு ஒரு ஜாலியா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். பைக் வந்து அவ்வளவு ரிஸ்க் காரை கம்பேர் பண்ணும்போது. அப்ப காரும் ரிஸ்க், பஸ்ஸும் ரிஸ்க், ட்ரெயின் கூட ட்ரெயின் தான் இல்லவே இல்லைங்கிற இவ்வளோ ரிஸ்க் இருக்கிற நம்ம இந்த பிளேன்ல வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்ம வந்து சந்தேகப்படுறோம். இன்னொன்னு, இந்த பிளேன்ல சந்தேகப்படுறது வந்து மிக மிக தவறான ஒண்ணு. ஏன்னா இப்ப திருப்பி எல்லாம் கேட்டாங்க, சேஃப்டி செக் பண்ணீங்களா, இது பண்ணீங்களா, இன்ஜினியர் எத்தனை பார்ப்பாங்க, ப்ரீ செக் என்ன, போஸ்ட் லேண்டிங் செக் என்ன, க்ரூஸ் செக் என்னன்னு எல்லா டெக்னிக்கல் கொஸ்டின் கேட்டாங்க. கேட்டுட்டு யாருக்குமே நம்பிக்கை இல்லை. ஒரு பிளேமை தான் போட பாக்குறாங்க. போயிங் தவறு பண்ணியிருக்கலாம், அல்லது நம்ம ஏர் இந்தியா வந்து மெயின்டெனன்ஸ் பேட், அப்படி எல்லாம் கிடையாது. மெயின்டெனன்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் வந்து மெயின்டைன் ICAO அப்படிங்கிறது வந்து இன்டர்நேஷனல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன். இதனுடைய அந்த ஃபார்மேட்ல தான் எல்லாமே குளோபலி இயங்கிட்டு இருக்குது. ஈவன் இன்னொன்னு கூட சொல்றேன், இப்போ வந்து இவங்கெல்லாம் பேசுறாங்க, உண்மை வெளியே வராது, மறைக்கப்படும், அப்படி சாத்தியம் கிடையாது. ICAO annex 13ல வெரி கிளியரா அந்த டிரான்ஸ்பரன்சி எப்படி இருக்கணும், மத்தவங்க மேற்பார்வை நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேஷன் நம்ம தான் பண்றோம், AAIBன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் இந்திய டீம் தான் பண்ணுது. ஆனால் அதுக்கு பின்னால பார்த்துட்டு இருக்கிறது, ஓவர்சீ பண்றது யார் அப்படின்னா NTSB, அதாவது அமெரிக்காவுடைய அதே மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம். அப்புறம் வந்து FAA பாக்குது, யூகேல AAIB அவங்க பாக்குறாங்க, போயிங் கம்பெனி பாக்குது, இந்த இது ஜின்னா அந்த இது சப்ளையர், அந்த இன்ஜின் சப்ளையர் அவங்க இருக்காங்க. ஏன்னா இவங்களோட எல்லாரும் இன்ட்ரெஸ்ட் இதுக்குள்ள இருக்கு. இதுல உண்மை எப்படி மறைக்கப்படும்னு எனக்கு தெரியல. இது மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க உண்மை மறைக்கப்படும், மறைக்கவே முடியாது. இல்ல டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். நான் வந்து முழுவதுமா நம்புறேன். அந்த ரிப்போர்ட் வந்ததுன்னா 99.99% அதுல உண்மைதான் இருக்கும். அதனால நீங்க அதெல்லாம் சந்தேகப்பட வேணாம். ஏன்னா இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த விபத்தை இதை தடுக்க முடியும். இந்த மாதிரி விபத்து ஒரு இன்னைக்கும் சரி, எல்லாருமே நம்ம பைலட்ஸ் கம்யூனிட்டி எல்லாம் விட்டுருங்க, இதுல 40 வருஷம் 35 வருஷம் அனுபவப்பட்ட அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம்ல இருக்கிறவங்களுக்கே தெரியல. ஏன்னா ஒவ்வொன்றுமே ஒரு புதுசு தான். ஏன்னா ஒரு தடவை ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டாங்கன்னா அதே பேட்டர்ன்ல இன்னொரு ஆக்சிடென்ட் நடக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர் இருந்தால், ஒரு ஹைபாதிசிஸ் இருந்திருந்தால், இதுதான் முதல் தடவை மாடர்ன் லைஃப்ல. இதுக்கு முதல்ல ஒரே ஒரு தடவை நடந்திருக்கு 1971ல BOAC, I think. அந்த இது வந்து அந்த BOACங்கிறது வந்து இப்ப BA மாதிரி அந்த காலத்துல இருந்தது பிரிட்டன் இது ஜெட் லைனர். அப்பெல்லாம் வந்து இப்ப இருக்கிற மாதிரி இல்லை, பிரிமிட்டிவ் டைப். அப்பெல்லாம் வந்து இப்ப இருக்கிற பைபாஸ் ரேஷியோ அதெல்லாம் அவ்வளோ எஃபிஷியன்ட் ஜெட் இன்ஜின் கிடையாது. அதனால அவங்களுக்கு ரன்வேலையும் டேக் ஆஃப் பண்ணும்போதும் நிறைய பவர் தேவை. அந்த பவரை பூஸ்ட் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வாட்டரும் மெத்தனால் ஆல்கஹாலும் கலந்து வித் கொஞ்சம் ஆயிலும் கலந்து அந்த அந்த டர்பைன்குள்ள அந்த நேரத்துல உள்ள போகும், இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அப்ப இன்ஜெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பூஸ்ட் கிடைக்குதுன்னு போகும். ஒரே ஒரு தடவை 1971 இது நடந்த 1971, 54 வருஷமா, 54 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி டியூல். அதுக்கும் காரணம் மனித உடைய தவறு. என்னன்னா இந்த தண்ணிக்கு பதிலா யாரோ அந்த டேங்க்ல ஃபியூயலை போட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு எந்த விபத்து நடக்கல. இப்போ இது நடந்திருக்கான்னு யாருக்கும் தெரியல. அப்படி நடந்தா இது இரண்டாவது முறை. அப்படின்னா பாருங்க, இது எந்த அளவுக்கு இந்த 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 டேக் ஆஃப் ஆகும்போது சேஃப்டி வந்து எவ்வளவு தூரம் அஷ்யூர் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ரிடண்டன்சி இருக்குது. ஒன்னு ஃபெயில்னா இன்னொன்னு, இன்னொன்னு ஃபெயில்னா இன்னொன்னு, இன்னொன்னு ஃபெயில்னா இன்னொன்னு, அவ்வளவு போட்டு இது எதை வச்சு மீறிச்சுன்னு தெரியல. அதே மாதிரி இன்னொன்னு நம்பலாம், ஒரு தடவை நடந்துருச்சுன்னா திருப்பி நடக்கவே நடக்காது. அதுதான் ஏவியேஷனுடைய இண்டஸ்ட்ரியுடைய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா அத்தனை ரெக்கமெண்டேஷன் இருக்கும், பைலட்ஸ் ரிலீஜியஸா ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க வந்து எல்லா பைலட்ஸுமே ஹைலி ட்ரைனிங் தான். திருப்பி திருப்பி யாருமே எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் உயிரும் அதுக்குள்ள இருக்கு, மறந்துடாதீங்க. அவங்க லைஃப் அதுக்குள்ள இருக்கு. நீங்க வந்து கேர்லெஸ்ஸா இருப்பீங்களா? நீங்க வந்து இந்த செக்ஸ் ஏதாவது மிஸ் பண்ணீங்களா? கண்டிப்பா பண்ண மாட்டீங்க. யாரா இருந்தாலும் பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்களும் அதுக்குள்ள பார்ட் ஆஃப் the இது. அவங்க கீழ இருந்து ரிமோட்ல ஆப்ரேட் பண்ணல. அது மூலம் அவங்களுக்கு 6 மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க மறந்துடக்கூடாதுன்னு உங்களுக்கு இன்ஜின் ஃபயர்ல ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் இந்த மாதிரி பேசிக்கா என்னென்ன வருமோ அதெல்லாம் ட்ரைன் பண்ணி, ஏன்னா அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் இப்ப நீங்க ஆபீஸ்ல எல்லாம் பாப்பீங்க, ஒரு சில ஆபீஸ்ல எல்லாம் வந்து ரெகுலரா அந்த ஃபயர் அலாம் ஃபால்ஸ் அலாம் கொடுத்து கொடுத்து எவாக்குவேட் பண்ணுவாங்க. என்ன காரணம்னா ரியலா ஃபயர் வரும்போது அவங்களுக்கு அந்த ஆட்டோமேட்டிக்கா மசில் மெமரி மாதிரி எந்திரிச்சு ஓடணும். அதுக்கு அதே மாதிரி இவங்களை ட்ரைன் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த மாதிரி எல்லா இவென்ச்சுவாலிட்டியும் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. இன்னொரு விஷயம் இப்ப பார்த்தேன் பேசு பொருள், இந்த மாதிரி அந்த Flight-ல வந்து ப்ராப்ளம் வந்து வந்துடுச்சு, இந்த Flight-ல ப்ராப்ளம் வந்து வந்துடுச்சு, இதுல இந்த ட்ரபிள் வந்ததுன்னு. ஒரு வாரத்துல நான் ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இது ஒரு பெய்ட் சைட் இருக்கு. ஒரு 15, ஈவன் இந்த வாரம் கூட 15 சம்பவம் நடக்கும் குறைஞ்சது. ஏனால் எண்ட் ஆஃப் the டே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், it's a machine. எவ்வளவு பேக்கப் வச்சு எவ்வளவு பண்ணாலும் சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன டெக்னிக்கல் கிளிச் வரத்தான் செய்யும். ஆனா ஒவ்வொரு டெக்னிக்கல் கிளிச்சும் உங்களை ஆபத்துல விடாது. எல்லாருமே பல விஷயத்துல பயப்படுவாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய கூட தெரியாது இன்ஃபேக்ட். ஆனா இப்ப இது வந்து இந்த மீடியா அட்டென்ஷன் வந்ததுனால இப்ப எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஓ, அங்க பிரிட்டிஷ் ஏர்வேஸ் வந்து பிளாப் இறக்கலன்னு சொல்லிட்டு ஃபியூல் டம்ப் பண்ணிட்டு இறக்கிட்டாங்க, இங்க வந்து ஏர் இந்தியா வந்து ஹாங்காங்ல இப்படி எல்லாம் இதெல்லாம் வந்து நீங்க ரெகுலராகவே நடக்கும். நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன். ஏன்னா இது ஒரு மிஷின். அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எந்த விதத்திலையும் Flight Safety பாதிக்காது. அந்த மாதிரி திருப்பி கொண்டு வரதும் திரும்பி போறதுக்கும் ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அந்த ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விபத்து நம்மளை வந்து சேஃபா காப்பாத்தணும் அப்படின்னு, அதாவது ஏ டு பி போகும்போதோ கிளம்பும் போதோ கிளம்பின பிறகோ ஒரு சின்ன நம்மளுடைய சேஃப்டிக்கு பாதுகாப்புக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல் வர மாதிரி சைன் தெரிஞ்சா கூட அவங்க உடனே லேண்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. ஒருபோதும் ரிஸ்க் எடுத்துட்டு ஃபிளை பண்ண மாட்டாங்க. இதுதான் உண்மை. அதனால அப்படி லேண்ட் பண்றாங்கன்னா நீங்க பயப்படாதீங்க, அது உங்களை சேவ் பண்றதுக்கு. அதே மாதிரி ஒரு சில நேரத்துல கோ அரௌண்ட் பண்ணுவாங்க, கொரோனா ரன்வே கிட்ட வந்துருவாங்க. ஒரு சில பேர் அப்படி பயந்து என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, உடனே பவர் கொடுத்து மேல போயிடும், ஐயோ ஏதோ ஏதோ ப்ராப்ளமா வரும். அதெல்லாம் இல்ல, நிறைய காரணங்கள் இருக்கு அதுக்கு. ஒருவேளை ரன்வே கிளியரா இல்லாத இருக்கலாம், முன்னால ஏதாவது ஏர்கிராஃப்ட் இருந்திருக்கலாம், ஒருவேளை கிராஸ் விண்ட் வந்து கொஞ்சம் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருந்திருக்கலாம், அல்லது வந்து அவங்க ஸ்டெபிலைஸ் அப்ரோச்ல அவங்களுக்கே டவுட்டா இருக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது லேண்ட் சேஃபா பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் இருக்கும் ஒழிய மற்றபடி எதுவுமே. அதனால இனிமேல் வந்து ஒரு லேண்ட் பண்ண வந்துட்டு திருப்பி டேக் அப் பண்ணா பயப்பட வேண்டாம். அதே மாதிரி டர்புலன்ஸ் பத்தி நம்ம ஒரு செப்பரேட் வீடியோவை போட்டிருக்கிறோம். டர்புலன்ஸ்ல இரண்டே தடவை மூணு தடவை தான் சொல்லுவேன். மொத்தம் ஏவியேஷன் வரலாற்றுல ஃபேட்டல் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அது எப்போ? 1963, 66, அப்புறம் ரீசெண்டா நடந்திருக்குன்னு சொல்றேன். 1963ல வந்து ஒரு தடவை அந்த தண்டர்ஸ்டோம்ல போய் மாட்டிக்கிச்சு. அந்த மாதிரி மாட்டும் போது அதுல சிவியர் டேமேஜ். அப்போ வந்து இப்ப இருக்கிற அளவு ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டி கிடையாது. அந்த நேரத்துல அது Flight வந்து ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் வந்து உடஞ்சி இறந்துட்டாங்க. இன்னொரு தடவை அது வந்து மவுண்டன் வேன்னு சொல்றது, அது இப்பயும் தான் டேஞ்சரஸ். ஆனா இப்ப அதெல்லாம் டிடெக்ட் பண்ணி அவாய்ட் பண்றாங்க. அதுக்கு மேல இந்த Flight-ஐ வந்து அந்த பிளெக்சிபிலிட்டி ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் அவ்வளவு கொடுக்குறாங்க. இந்த விங் ஆடுதுன்னு பயப்படாதீங்க. இந்த விங்கால வந்து 25 அடி மேலேயும் கீழே போக முடியாது. அந்த அந்த மூமெண்ட் பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் பிளெக்சிபிள். அதே மாதிரி ஒரு சிவியர் வெதர்ல போய் சிவியர் அந்த இது இருக்கு பாத்தீங்களா, டர்புலன்ஸ், அதுல யாருமே மாட்ட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த வெதர் ரேடர் அவங்களுக்கு அப்பெல்லாம் அந்த காலத்துல இல்லை, இப்பெல்லாம் பைலட்ஸே பார்க்கலாம், அதுக்குள்ள தெரிஞ்செல்லாம் போக மாட்டாங்க, விலகி போயிருவாங்க, எக்காரணத்தை கொண்டு டைவர்ட் கூட பண்ணிடுவாங்க. அதனால இப்ப இருக்கு அது மாதிரி பாசிபிலிட்டி இல்லாத பண்ணிட்டாங்க. எப்போ 50-60 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி ஏவியேஷன்ல எல்லா சேஃப்டியும் எடுத்துட்டு போனதுனால தான் நான் சொன்ன அந்த 145 பேர், அது கூட கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஹியூமன் எரர் அது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டா ஜீரோ ஆக்சிடென்ட் வரும். அதனால நான் சொல்றேன், இனிமேல் வந்து பிளைட்ல போனீங்கன்னா தயவு செய்து இந்த எண்ணத்தை தூக்கி போடுங்க. எல்லாருமே சேஃப் தான். ஆஸ் கம்பேர் டு நீங்க ஏர்போர்ட்டுக்கு வரும்போது ஏதாவது சம்பவம் நடக்கலாம், பிளைட்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு நம்ம நம்ம கம்மி. அதே நேரத்துல இந்த கடகடன் ஆடனா எப்பேற்பட்ட ஜாம்பவான் ஐயோன்னு சாமி கும்பிடுறதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். நோ, இது ஆடும்போது நான் முதல்லயும் சொன்னது அதே தான். ஒரு ரோலர் காஸ்ட்ல எப்படி நீங்க குலுங்குறதை என்ஜாய் பண்றீங்களோ அந்த மாதிரி என்ஜாய், அந்த அட்ரினல் பம்பை வந்து நீங்க அந்த அந்த ரஷ்ஷை வந்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா இது வந்து நத்திங் டு ஒரி, என்ன ஆடினாலும் விழாது. ஏன்னா நீங்க பாருங்க, 4 வகையான டர்புலன்ஸ் இருக்கு, mild, moderate, severe and extreme. இந்த எக்ஸ்ட்ரீம்குள்ள போகும்போது மட்டும் ஒரு டேஞ்சர் வரலாம். ஆனா ஒருபோதும் எக்ஸ்ட்ரீம்குள்ள யாரும் மாட்ட மாட்டாங்க, யாருமே எக்ஸ்ட்ரீம் பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த சிவியர் கூட போயிருக்க மாட்டாங்க. யூஸ்வலா மாடரேட்டுக்கெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சம்டைம் மாடரேட்டு பேடா இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு அப்பயும் எல்லாருக்கும் சொன்னா, இதுல வந்து பயந்துப்போம் நம்ம, ஐயோ தண்டர்ஸ்டார்ம்ல பிளேன் அதுல சாகிறது இல்ல, சீட் பெல்ட் போடாத, எல்லாரும் சீட் பெல்ட் சைன் ஆஃப் பண்ணோன்னு எடுத்துறது, அது மட்டும் பண்ண வேணாம். எப்பயும் சீட் பெல்ட் போட்டுருங்க. என்ன ஆடினாலும் சரி, 200 அடி விழுந்தாலும் சரி, நீங்க ஒண்ணும் ஆக மாட்டீங்க, சேஃபா வந்து இறங்கிருவீங்க. இனிமேல் தண்டர்ஸ்டார்ம் கூட என்ஜாய் பண்ணுங்க. இது மாதிரி பிளேன் வந்து டைவர்ட் ஆகுது, இது ஆகுதுன்னா உங்க சேஃப்டிக்காக தான், வேற எதுக்காகவும் இல்லை. அதனால நான் திருப்பி திருப்பி அஷூர் பண்றேன், இந்த விபத்து நடந்து ஒரு வாரத்துல அஷூர், இந்த 15 கேஸ் பாக்குறேன் இந்த விபத்து நடந்து அடுத்த நாளே இண்டிகோ ஏர்லைன் டைல் ஸ்ட்ரைக் பண்ணிருக்கேன் சென்னையில. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. என்னன்னா இது மாதிரி நடக்கும். இது ஒரு மிஷின்ங்க. நம்ம மிஷின்லயே நான் பாக்குற பயங்கரமான மிஷின். நீங்க இன்ஜினியர்ஸ் டெஸ்ட் பண்ணாங்களா, அது பண்ணாங்களா, இது பண்ணாங்களா, ஏன் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா ஆபத்து, ஒரு விபத்து திடீர்னு வரக்கூடிய விஷயம் உங்களுக்கு லெட்டர் போட்டுட்டுலாம் வரப்போறது இல்ல. மனுஷன் வந்து நல்ல ஒரு, இப்ப எனக்கு தெரிஞ்சவரே பாருங்க, உடம்போட ஒரு செல்ஃப் ஹீலிங் மிஷின் எதுவுமே இல்லை சரவணகுமார். உடம்ப விட ஒரு செல்ஃப் ஹீலிங், அவ்வளவு இன்ஜினியர்ஸ் உங்க உடம்புக்குள்ள ஒர்க் பண்றதுனாலதான் நம்ம உயிரோட இத்தனை வருஷம் நம்மளை காப்பாத்திட்டு இருக்காது. அந்த அளவுக்கு அப்பேற்பட்ட மிஷின். நல்ல உடம்ப பார்த்துக்கிறவங்களுக்கு சளி பிடிக்கிறது இல்லையா, தலைவலி வருது இல்லையா, காய்ச்சல் வருது இல்லையா, வரதான் செய்யுது. அது மாதிரிதான் இந்த டெக்னிக்கல் கிளிச்சுங்கிறது வரும். இது நம்ம இவ்வளவு இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ற ஒரு இதை வந்து இதை பத்தி கம்பேரே பண்ண முடியாது.
எஸ்.
உடம்பு கம்பேர் அப்பேற்பட்ட மிஷினுக்கே இந்த மாதிரி இது விஷயம் வருது. அப்பேற்பட்ட மிஷின் பாருங்க, ஒரு மிஷினாவே நம்ம பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச நம்ம ஒரு ரிலேட்டிவே, அவரே ஒரு டாக்டர், அவரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காரு. காலையில அவர் பயங்கர ஸ்போர்ட்ஸ் மேன், காலையில எவ்ரிடே டென்னிஸ் விளையாடுறாரு. 30 வருஷமா தொடர்ந்து விளையாண்டுட்டு இருக்காரு. டென்னிஸ் பிரியர் வேற, நல்லா ஒல்லி, ஹெல்த் எல்லாம் பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ணி வெறும் 62 வயசு தான் ஆகுது அவருக்கு. ஆனா காலையில டென்னிஸ் விளையாடுறாரு, வீட்டுக்கு வர்றாரு, வீட்டுக்கு கூட வரல, அவர் ஹாஸ்பிட்டல் வர்றாரு. ஹாஸ்பிட்டல் ஏதோ முடியாது இருக்கு, டக்குன்னு இறந்துடுறாரு மேசிவ் ஹார்ட் அட்டாக்ல. நான் எதான் சொல்ல வரேன்னா, பர்ஃபெக்டா பேலன்ஸ். இது மாதிரிதான் ஒரு சம்பவங்கள் கூட நம்ம என்ன செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தாலும் சமயத்துல டேக் ஆஃப் ஆன பிறகு நடக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் ரிடண்டன்சி இருக்குங்கிறதுனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். திருப்பியும் ஒரு விபத்து வந்து இந்த மாதிரி வரும்னு நம்ம நினைச்சு போவோம்னா ப்ராபபிலிட்டி இல்லவே இல்லை. அதுக்கு பதிலா நம்ம மின்னல் அடிச்சே செத்துருவோம்.
சார், நம்ம இந்த விபத்துக்கள் குறித்து நம்ம பேசும்போது நீங்க சொன்னீங்க, ஒரு கார்ல நடக்கக்கூடிய விபத்துக்கள் இவ்வளவா இருக்கு, ஒரு பைக்ல நடக்கிறது அப்படிங்கும்போது என்ன ஒரு ஆப்ஷன் அப்படின்னா, இது எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நான் தான் பைக் ஓட்டுவேன் அப்படிங்கும்போது கடைசியில எப்படியாவது நான் என்னை தற்காத்துக்கலான்ற ஒரு இனிஷியேட் பண்ணுவேன். பட் விமானத்துல நான் ஏறி உட்கார்ந்துட்டேன் அப்படின்னா அங்க முடிஞ்சது. ஏன்னா எல்லா கண்ட்ரோலும் நம்ம அவங்க கிட்ட கொடுத்துட்றோம். என்ன நடந்தாலும் யாருக்குமே கம்யூனிகேட் பண்ண முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுறோம். இதுதானே அந்த அச்சத்துக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு சார்.
கார் ஓட்டுறவங்களும் பைக் ஓட்டுறவங்களும் அவங்க இந்த விமான பைலட் அளவுக்கு ப்ரொஃபஷனல் கிடையாது. டு பிகின் வித், நேத்து கத்துக்கிட்டு இன்னைக்கு ரோட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொன்னு, நீங்க சொல்ற டிரைவருக்கு, கார் டிரைவருக்கும் பைக் ரைடருக்கு அவருக்கு கண்ட்ரோல் இருக்கு, பில்லியன் ரைடருக்கும் கார்ல உட்கார்ந்த பேசஞ்சருக்கும் இல்லை. மூணாவது, ஓகே, நீங்களும் பர்ஃபெக்டா எல்லா ரூல்ஸும் ஃபாலோ பண்ணி சேஃப்டியை டாப் ப்ரையாரிட்டி கொடுத்து கார் டிரைவரா இருக்கட்டும் பைக் ஓட்டுறவரா இருக்கட்டும் போறீங்க. உங்க எதிரில் ஒரு லாரி வந்துட்டு இருக்கு. அந்த லாரி உங்க கிட்ட வரும்போது அந்த டிரைவர் வந்து தூங்கிட்டு அந்த நேரா வந்து உங்களை அடிச்சிருது. என்ன கண்ட்ரோல் இருக்கு?
ஒரு கண்ட்ரோல் இல்லை சார்.
அதேதான், அதே மாதிரி தான் நீங்க நம்ம அறகுறையா நம்ம வந்து அதாவது ஒரு ஏர்கிராப்ட்ல இருக்க பைலட்ஸ் வந்து அவங்க ட்ரைனிங் அளவுக்கு யாருமே எடுக்கல. அதே மாதிரி இன்னொன்னு, நான் ஊர்ல டிரைவ் பண்ணும்போது பார்த்துருக்கிறேன், இந்த டெம்போ அந்த சின்ன சின்ன வண்டியெல்லாம் வில்லேஜ் பக்கம் டோட்டலி அவன் அன்னைக்கு தான் கத்திருப்பாங்களாட்டு இருக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு எதுவுமே தெரியாத ஓட்டிட்டு வராங்க. அந்த மாதிரி ஒரு ஆளுங்க யாருமே இல்லை. Air traffic controllers fully trained professional, pilots fully trained, fully equipped, aircraft with all the redundancy. ஒன்னு போனா இன்னொன்னு, இன்னொன்னு போனா இன்னொன்னு, இன்னொன்னு போனா ஒண்ணு, எல்லாம் பேக்கப். அந்த மாதிரி ஃபெயில் ஆகாத அளவுக்கு வச்சதுனால மட்டும்தான் இந்த டெத். இல்லாட்டினா டெய்லி ஒரு ஏர்கிராஃப்ட் கீழே வந்துடும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இந்த வரக்கூடிய செய்திகள் கொஞ்ச நாள் அதிகமா இருக்கும். அந்த அங்க அந்த பிளேன்ல திரும்பிச்சு இதெல்லாம் எப்பயுமே நடக்கிறதா. இது கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டப்படும், அவ்வளவுதான். அதனால அதெல்லாம் பெருசா கேரே பண்ணிக்காதீங்க.
Thank you sir. ஆனால் ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின். நீங்க சொன்ன மாதிரி ஒரு கேள்வியுமே இல்லாம எல்லாத்தையுமே நீங்க முழுமையா அதுல சொல்லிட்டீங்க. இந்த விமானத்துல பறக்கிறது அப்படின்றது 100% வந்து பாதுகாப்பானதுன்றது புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சே கேட்குறேன். ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இதை ஒட்டியே பேசிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக அகமதாபாத் போகும்போது அந்த டேக் ஆஃப் சமயத்துல உண்மையாலுமே ஒரு பயம் இருந்தது.
ஏதாவது நடக்குமோ அப்படின்ற அளவுக்கே இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்புட்ஸை நம்ம வந்து கன்சியூம் பண்றோம் அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு அங்கிருந்து திரும்ப சென்னை நோக்கி வரும்போதும் அந்த அச்சம் இருந்தது. எனக்கு என்னன்னா இப்போ இந்த டர்புலன்ஸ் பத்தி நம்ம பேசும்போது சார், நீங்க வந்து அந்த விங் ஆடுறது, இதனால ஏற்படக்கூடிய பயம், இதெல்லாம் கடந்து அந்த Flight-ஐ நம்ம உள்ள இருந்து பார்க்கும்போது அது அவ்வளவு நீளமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 பார்ட்ஸ் வந்து சேர்ந்துருக்கு. அப்படிங்கும்போது இந்த டர்புலன்ஸ்னால வரக்கூடிய அந்த அதிர்வுனால இது இந்த பாகம் பிரிஞ்சிருமோன்ற அளவுக்கெல்லாம் ஒரு அச்சம் உண்டாகுது. ஸோ அப்போ அந்த அந்த ஏர்கிராஃப்டோடைய ஸ்ட்ரென்த் அப்படின்றது எவ்வளவு இருக்குன்றதை மட்டும் சொல்லி கன்க்ளூட் பண்ணலாம் சார்.
அந்த ஸ்ட்ரென்த் விங்ல மட்டும் இல்லைங்க, என்டையர் ஏர்கிராஃப்ட். ஆனா விங்கு தான் நிறைய ஸ்ட்ரெஸ் எடுக்கும்.
எஸ், அதுதான் கேட்கிறேன்.
விங்கு வந்து நீங்க இந்த ஸ்ட்ரெஸ், இந்த பிளேன் ஃபியூசலாஜ் இருக்கு பாத்தீங்களா, அந்த என்டையர் ஸ்ட்ரெஸ் எடுக்கிறது விங்கு தான். ஏன்னா இது ஆடாது. அந்த இது வந்து பிளெக்சிபிலிட்டி கொடுக்கறதுனால இந்த என்டையர் ஸ்ட்ரெஸ்ஸும் உங்களுக்கு பாடியில போகவே போகாது டு பிகின் வித். ஸோ எல்லாமே ஆடுறது இல்லை, உங்க விங்ஸ் தான் வந்து உங்க மொத்த ஸ்ட்ரெஸ் எடுத்துரும். அந்த விங்கை வந்து எப்படி ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்றாங்க? எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன், அந்த கண்டிஷன்ல பிளேன் ஒருபோதும் போகாது, அஷூரன்ஸ் கொடுக்க முடியும் அந்த கண்டிஷன். அதனாலதான் நான் சொல்றேன், டர்புலன்ஸ் வந்து நான் வந்து ரோலர் காஸ்டர் எனக்கு பிடிக்காது, I don't enjoy. So அதனால நான் வந்து என் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அவங்களாம் பயப்படுவாங்க. நான் சொன்னேன், நீங்களாம் ரோலர் காஸ்டர் போறவங்க தானே, அப்படியே நினைச்சிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லுவேன். அப்படி நம்ம இந்த மாதிரி இந்த ரோலர் காஸ்டர் போறவங்க பயப்படுறவங்க இந்த மாதிரி அது ஒரு பேட் ஃபீலிங் தான், ஆக்வர்ட், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல வரல. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா அந்த விங்குக்கு நடுவுல முடிஞ்சா சீட், ஏன்னா இப்பெல்லாம் பெய்ட் சீட் கொடுக்குறாங்க பிளெயின்ல, நீங்க கொஞ்சம் பே பண்ணீங்கன்னா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த விங்குக்கு நேரா வர மாதிரி ஒரு சீட்டு செலக்ட் பண்ணுங்க, இல்லை ஃப்ரண்ட்ல பண்ணுங்க. இது வந்து அதனுடைய அந்த டர்புலன்ஸோட எஃபெக்ட் வந்து டைல் பக்கம் தான் அதிகமா இருக்கும். அதனால நீங்க அது மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி அந்த நேச்சுரலா ஆங்ஸைட்டி அதிகமா இருக்கிறவங்க, இதுக்கு நான் சொல்ல வேண்டாம், நிறைய சைட்ஸ் இருக்குது, புக்ஸ் இருக்குது, அதை வாங்கி படிங்க. அதுல வந்து நிறைய சைக்காலஜி சொல்லியிருக்காங்க, இதை எப்படி டேக்கிள் பண்ணலாம், இந்த ஃபியர் எப்படி டேக்கிள் பண்ணலான்னு, அது மாதிரி பண்ணுங்க. பட் என்ஜாய் பண்ணி தயவு செய்து டிராவல் பண்ணுங்கிறது என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட்.
இல்லை சார், அந்த பிளேன் வந்து அவ்வளோ நீளமாக இருக்குது அப்படிங்கும்போது இவ்வளோ நீளம் ஒரு 3 பார்ட்டு சேர்ந்து தான் அந்த உருளையை உருவாக்கியிருக்காங்கங்கும்போது அந்த மேக கூட்டத்தில் மோதி அது ரெண்டா உடஞ்சிருமோன்ற அளவுக்கெல்லாம் ஒரு சிந்தனை வருது. அப்படி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை இல்லை.
குறுக்கில் பேசுறேன், உடஞ்சதும் இல்லை, உடைய போறதும் கிடையாது. ஏன்னா நீங்க நினைக்கிறதெல்லாம் மாதிரி 100 மடங்கு நினைச்சு இதை வந்து இது வந்து ஒரு 100 வருஷம் டெவலப்மெண்ட்டுங்க. இது வந்து நீங்க சொன்னதெல்லாம் வந்து நடந்திருக்கு. 1950ல வந்து அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. அந்த மெட்டல் ஃபிட்டிக்னால இது மாதிரி ரெண்டா உடஞ்சிருக்கு, கீழே எல்லாம் விழுந்திருக்கு. அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி தான் இப்போ வந்து பியூரஸ்ட் ஃபார்ம்ல போயிட்டு இருக்கிறோம். அதனால அதான் சொல்றேன், இந்த ஒரு 145 150 பேர் வருஷத்துக்கு சாவுங்கிறது ஒண்ணும் இல்ல. வேலை இடத்துல வேலை பண்றாங்களா, இண்டஸ்ட்ரியல் சைட்ஸ், இது மாதிரி பில்டிங் சைட்ஸ், இண்டஸ்ட்ரி ஃபேக்டரி, இதுல ஒரு நாளைக்கு 950 பேர் இறக்குறாங்க. உங்களால நம்ப முடியுதா? அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை பேர்? எப்படின்னா இந்த மாதிரி அந்த ஸ்கஃபோல்டிங் நம்ம ஊர்ல சாரம் கட்டுவாங்களே, அதுல இருந்து கீழே விழுந்துருது, மேல ஒர்க் பண்ணும்போது தலையில ஏதாவது விழுந்துருது. அப்புறம் இண்டஸ்ட்ரியில ஈவன் அந்த எனக்கு புரிய மாட்டேங்குது, இந்த வெண்டிங் மிஷின் இருக்கு பாத்தீங்களா, கொக்கோ கோலா ஃபேண்டா, அது மூலியமா Flight-ல சாவறதோட அதிகமா சாவறாங்க. அது எப்படி தலையில விழுகுதால எலக்ட்ரிக் ஷாக்கான்னு எனக்கு தெரியல. Even vending machine deaths are மோர்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராபபிலிட்டி இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம கவலைப்பட்டோமா நம்ம வாழவே முடியாது. லைஃப் வந்து சோ ஃப்ரெஜைல் இல்லைன்னு சொல்லலாம். அதான் சொன்னேன், ஹியூமன் பாடியோட ஒரு செல்ஃப் ஹீலிங் எதுவுமே இல்லை. அந்த பாடியை சம்டைம் நோட்டீஸ் கொடுக்காத போயிடுது. அந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள் தான் இது ஒழிய மற்றபடி நிச்சயமா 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 இனிமேல் அட்லீஸ்ட் இந்த வீடியோ ஞாபகம் வந்ததுன்னா சிரிச்சிட்டு போங்க.
Thank you, thank you so much sir. நிறைய பேருக்கு இருந்த அந்த கேள்விக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா ஒரு பெரிய அச்ச உணர்வு இருந்தது. இதை பார்த்ததுக்கு அப்புறம் அது மாறும் அப்படின்றத நம்ம நம்பலாம். நன்றி சார்.
நன்றி, ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல, தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.